Pandian Store சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இப்ப நம்ம அரசி சூப்பரா ஒரு பிளான் போட்டு குமாரவேலு தான் வந்து பார்த்தீங்கன்னா, என் கழுத்துல தாலி கட்டினாப்ல, நான் வரலன்னா நான் தற்கொலை பண்ணிக்குவேன்னு மிரட்டினாப்ல, அதனால தான் நான் போனேன் அப்படின்னு அரசி அப்படியே பிளேட்டையே திருப்பி விட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன, அரசி குமார குமாரவேலோட மனைவி ஆயிட்டாங்க. இப்ப குமாரவேலோட வீட்டுல தான் இருக்கிறாங்க நம்ம அரசி. குமாரவேல் இருந்துகிட்டு, இந்த தாலியை நான் கட்டவே இல்லைன்னு போய் எல்லாத்துக்கிட்டையும் சொல்ல, ஒழுங்க மரியாதை இந்த வீட்டை விட்டு வெளியில போ, இந்த வீட்டுக்கு நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பாக்குறாப்ல. ஆனா நம்ம அரசி அதெல்லாம் கேட்க முடியாது, நான் இங்க தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. ஸோ குமாரவேல் மிரட்டி பார்க்குறாப்புல. ஆனா நம்ம அரசி என்னடான்னா கத்தியை எடுத்து குமாரவேல் கழுத்துலேயே வச்சு, நீ இப்படிதான் இருக்கணும், என் மேல கையை வச்ச அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா அரசி குமாரவேலை வச்சு செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இதுதான் நடக்கும்னு எதிர்பார்த்தோம், அதுதான் நடக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம்.